Friends, welcome to Top 7 Tamil. நம்ம Top 7 Tamil அகாடமியில் new test batch, fast test batch வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஈவினிங்குள்ளே பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் போர்ஷன்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இன்னும் சேரலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு சின்ன டெமோ மாதிரி நான் வீடியோவில் சொல்லிடுறேன். பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட், ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சில் டெஸ்ட்டு மட்டும்தான் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ டோட்டலாக 20 டெஸ்ட்டு வந்து இருக்குது. ஸோ 20 டெஸ்ட்டில் 11 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக் வைஸாக டெஸ்ட்டு, வீக்லி ட்வைஸ் வந்து டெஸ்ட் வந்துடும். அதே மாதிரி லாஸ்ட் இருக்க 9 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டாக வந்துடும், ஓகேங்களா? ஸோ டெய்லி ரிவிஷன் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதுறீங்க. அதே பேட்டர்னில் 9 ரிவிஷன், ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம ரெகுலராக வைப்போம் பேட்ச் லாஸ்ட்டில், ஓகேங்களா? ஸோ இந்த மேட்ச்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்னும் நாளைக்கு லாஸ்ட் டேட்டு, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கு நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னாலும் பேப்பர் 1க்கான தனியாக ஷெடியூல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் பாருங்கள். பேப்பர் 2க்கு வந்து நீங்கள் படிக்கிறீங்கன்னா சோசியல் மேஜர்னால் ஸோ உங்களுக்கான ஷெடியூல் தனியாக கொடுத்துருக்கோம். மேக்ஸ் வித் சயின்ஸ் மேஜர் அப்படின்னா ஸோ உங்களுக்கு தனியாக ஷெடியூல், டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கான ஷெடியூலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு எல்லாமே வந்து ஆஃப்லைன் டெஸ்ட்டு தான். ஸோ PDF ஃபார்மேட்டில் தான் வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ வந்து இந்த டயத்தில் கண்டிப்பாக டெஸ்ட் எழுதணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தொடர்ந்து 3 மணி நேரம் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வந்து நீங்கள் வந்து டெஸ்ட்டு எழுதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ PDF format ஆன்சரும் நாங்களே சென்ட் பண்ணிடுவோம். நிறைய பேர் அதை வந்து கேட்குறீங்க. ஆன்சர் வந்து நாங்களே வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ கொஸ்டின் மட்டும் நாங்கள் தரமாட்டோம். கொஸ்டின் வந்து 150 கொஸ்டின்ஸ்க்குரிய PDF வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் ஆன்சர் தனியாக பிடிஎஃபாக வந்து கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் தான் கண்டிப்பாக வந்து எழுதணும். ஸோ OMR ஷீட்டுக்குரிய PDF form வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம் குரூப்பில் ஆட் பண்ண உடனேவும். ஸோ அதில் நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். மொத்தம் 20 டெஸ்ட்டு. ஸோ 25 பிரிண்ட்டு கூட எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். சப்போஸ் நிறையா மிஸ்டேக் வருதுன்னா இன்னொரு தடவை கூட நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மேட்சுக்கான அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ஒன் டைம் பேமெண்ட் தான். ஸோ ஒரு தடவை நீங்கள் 1000 ரூபாய் வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நவம்பர் 15ஆம் தேதி வந்து 15, 16 நம்மளுக்கு எக்ஸாம் வருது. ஸோ அது வரையும் வந்து இந்த டெஸ்ட் எல்லாமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். பேட்சில் வந்து நீங்கள் இருந்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஒரே டைம் பேமெண்ட் தான் 1000 ரூபாய். அதே மாதிரி 1000 ரூபாய் வந்து மாதம் மாதம் பே பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க, கிடையாது. ஒரே பேமெண்ட் 1000 ரூபாய் இந்த டெட் எக்ஸாம் வரையும், ஓகேங்களா? இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு சில PDF வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து சென்ட் பண்ணிடுவோம். அது என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், பேப்பர் 1னா 1க்கு தனியாக, பேப்பர் 2னா 2க்கு தனியாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து சென்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆன்சரோடு வந்து சென்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி தமிழ் பாக்ஸ் கட்டிங் பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். உங்களுக்கு தெரியுமா பாக்ஸு, முக்கியமான பாக்ஸ் கட்டிங்லாம் உங்களுக்கு கொடுத்துருவோம். மேக்ஸ் புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து தனியாக கொடுத்துருவோம். சோசியல் சயின்ஸில் பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது social science major and paper 1 கொடுத்துருவோம். சயின்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கட்டிங் தனியாக கொடுத்துருவோம். இங்கிலீஷில் டூ you know வந்து தனியாக கொடுத்துருவோம். இதெல்லாம் நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இதுதான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பர்லேருந்து தான் உங்களுக்கு நாங்கள் எல்லாருடைய நம்பர்ஸுமே வந்து கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிட்டு பிடிஎஃப் எல்லாமே இந்த நம்பர்லேருந்து தான் வந்து நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஸோ வந்து இந்த நம்பருக்கே பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கே வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்பிடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு மாடலுக்கு காமிக்கிறேன். ஸோ மாடலுக்கு இது மாதிரி தாங்க இருக்கும் நீங்கள் டெஸ்ட்டுக்கான ஷெடியூலு. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத இந்த மாதிரி தான் தனித்தனியாக வந்து பிரித்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ 11 டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸாக டெஸ்ட்டு, அதாவது அந்த 11 டெஸ்ட்டில் எல்லா சப்ஜெக்ட்ஸுமே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, ஃபுல் கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ 11 டெஸ்ட்டுக்கு அப்புறம் 9 ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து டெய்லி நடக்கும். 4ஆம் தேதி, நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து டெய்லி 9 ரிவிஷன் டெஸ்ட்டு, 4ஆம் தேதி 1, 5ஆம் தேதி 6 அப்படின்னு டெய்லி 9 ரிவிஷன் டெஸ்ட்டு 12ஆம் தேதி வரை வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? டெட் எக்ஸாம் எப்போ? 15ஆம் தேதி பேப்பர் 1. அப்போ 12லே வந்து எல்லா டெஸ்ட்டுமே ரிவிஷன் டெஸ்ட்டுமே வந்து கவர் பண்ணிடுறோம். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எக்ஸாமுக்கு முன்னாடியே படிச்சுட்டு ரிவிஷன் கொடுத்துட்டு நீங்கள் ரிவிஷன் டெஸ்ட்டும் வந்து அட்டன் பண்ணிடுவீங்க. அதனால் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சுட்ருக்கீங்க, வேலைக்கு போயிட்டு படிக்கிறீங்க, நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறேன், நான் ஆல்ரெடி புக்கு வந்து படிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்றவங்க ஒரு நல்ல டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்கணும், டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஸோ உங்களுக்கான பேட்ச் தான் இது. ஜாயின் பண்ணிக்கோங்க. 20 டெஸ்ட்டுன்றது இவ்வளோ ஷார்ட் டைமில் ரொம்ப அதிகமான ஒரு டெஸ்ட்டு, ஒரு வாய்ப்புன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ டெஸ்ட்டு எழுதுறதுக்கான வாய்ப்பு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், டிலே பண்ணாதீங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து 2-3 டெஸ்ட்டு முடிஞ்ச பின்னாடி இடையில வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அப்போ முன்னாடி இருக்கிறத அவங்க படிக்க முடியாமையே வந்து ஆயிரும். அதனால் அந்த மாதிரிலாம் டிலே பண்ணாமல் ஜாயின் பண்ணணும் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனே வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு நம்மளுடைய இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கோம். அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், 20 டெஸ்ட்டுக்கு 1000 ரூபாய் வந்து நம்ம வந்து வாங்குகிறோம். ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே 150 கொஷின்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் வந்து படிக்கவே இல்லை, ஜஸ்ட்டு நான் புக்கு தான் ரீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் இந்த டெஸ்ட்டு 20 டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு அளவு எல்லாமே கவர் ஆகி படித்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். 150 கொஸ்டினுக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் 150 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் படித்த மாதிரி தானே அர்த்தம், அப்படி தானே அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ தரோவாக ஃபுல்லாக கவர் ஆன மாதிரி இருக்கும். அதனால் ஆல்ரெடி படிச்சுட்டேன் அப்படின்றவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி நான் படிக்கவே இல்லை, இனிமேல் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றவங்களும் டெஸ்ட்டு கொஷின்ஸ் கவர் ஆகிற மாதிரி 20 டெஸ்ட்டில் இருக்க கொஷின்ஸை படிச்சிருங்க. கண்டிப்பாக டெட்டில் வந்து பாஸ் ஆகிட முடியும். டெட் எக்ஸாம்ன்றது அடுத்து எப்போ வரும் அப்படின்னு நான் யாருனாலுமே வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஸோ இருக்கிற டெட் எக்ஸாமை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ டெட்டில் பாஸு தான் வந்து சொல்லியிருக்காங்க. டெட்டில் வந்து ஹை மார்க் எடுக்கணும், கட் ஆஃப் எடுக்கணும்னு சொல்லலை. ஸோ பாஸ் மார்க் 82 மார்க்குன்றது கண்டிப்பாக எல்லா நாளையும் எடுக்க முடியும். ஆல்ரெடி படித்த ஸ்கூல் புக் தான், ஓகேங்களா? ஸோ அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. ஸோ படிக்கணும், பாஸ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டெஸ்ட்டு ஷெடியூல் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கு எந்த டவுட்டுமே இல்லை, ஓகே ஜாயின் பண்ணுறேன்னா சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, டிலே வந்து பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து தமிழ் மீடியம் பேட்ச், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து இங்கிலீஷ் மீடியமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கால் பண்ணி கேட்குறீங்க. இது தமிழ் மீடியம் பேட்ச்சு. ஸோ பேப்பர் 1 தமிழ் மீடியம் தான், பேப்பர் 2 தமிழ் மீடியம். அதாவது நீங்கள் சோசியல், மேத்ஸ் மேஜர் எல்லாமே வந்து தமிழ் மீடியம் தான். இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும்தான் இங்கிலீஷில் வந்து இருக்கும் கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து எல்லா டீட்டெயிலுமே சொல்லிட்டேன். ஸோ இன்னும் ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கணுன்னா ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் பற்றின வீடியோ வந்து தனித்தனியாக கொடுத்துருக்கோம். பேப்பர் 1க்கு தனியாக கொடுத்துருக்கோம், பேப்பர் 2க்கு சோசியல் மேஜர் தனியாக, மேக்ஸ் மேஜர் தனியாக வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறா சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதில் கொடுத்துருக்க போர்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய போர்ஷன்ஸ். நீங்கள் ஆல்ரெடி PDF வச்சு படித்தாலும் ஓகே, ஸோ புக் வச்சுருக்கேன் அப்படின்னாலும் ஸோ அதுலேருந்து நீங்கள் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க. பேட்ச் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராப்பராக 24ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்குள்ளே வந்து பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்து பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்பர்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.